எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன ட்ராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சொனாலிக்கா செவன் பார்ட்டி டிஏங்க இந்த ட்ராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது வாங்கின ட்ராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னுட்டு பார்க்கலாம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் அப்போ தான் அந்த ட்ராக்டரோட டீட்டெயில்ஸு லொக்கேஷன் ப்ரைஸு கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும் வாங்கின பற்றி டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னுட்டு பார்க்கலாம் வீடியோ பார்க்கும்போது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலவு புரிஞ்சிங்க அப்போ தான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும் எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ண நம்ம பார்க்கலாம் இந்த சோனாலிக்கா டிஏ செவன் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்ஜினாலுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க ஓனரும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி கேட்டுக்கிறீங்க ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங் வருது கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க டிராக்டரோட டயர் பேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க பேக் டயரு ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும் ஃப்ரண்ட் டயரும் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும் வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க எங்கேயுமே பெயிண்ட் ஹெச்பி கிடையாது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு உங்களுக்கு அவங்களுக்கு டாப்பு பட்டு பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா இப்படி இருக்குங்க வண்டியோட கண்டிஷனு எல்லாமே நம்மளுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க மேல் நம்ம சேனலில் இதே போல உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கண்டெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் ஃபோட்டோஸை மிக தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம மிக விரிவாக உங்கள் டிராக்டரை சேல்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க இந்த டிராக்டரில் எக்ஸ்ட்ரா டாப்பு ஹூக்கு பட்டு பம்பர்னு செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குது எங்கே பெயிண்ட் அச்ச கிடையாது இந்த டிராக்டர் என்னென்ன விசேஜிக்கலாம் பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா ஒம்போது கொத்து கலப்போ முப்பத்தாறு பிளேடு ரொட்டவேட்டு மற்றும் கேஜி வில் ரூட்டு மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு நல்லவங்களுக்கு பெஸ்ட்டு மைலேஜ் கொடுங்க வண்டியோட இன்ஜின் உங்களுக்கு சிம்சன் இன்ஜினுங்க இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருங்க இந்த சோனாலிக்கா ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலையின்னு உங்களுக்கு மூன்று லட்சத்தி பதினஞ்சாயிரம் கேட்குறாருங்க இது ஃபிக்ஸ்ட் ப்ரைஸில்ங்க நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம் காண்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிகிற மாதிரி கான்டெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்